என் தாய் தமிழர்கள் அனைவருக்கும் என் முத்தமிழ் வணக்கம். அன்பும் அறனும் திருவள்ளுவம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. இன்றைய திருக்குறள் அதிகாரம் எண்பத்தி ஆறு இகல். குறட்பா எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று. குறள்: இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவிலில்லா தாவில் விளக்கம் தரும். இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவிலில்லா தாவில் விளக்கம் தரும். இந்த குறளுக்கான கருப்பொருளை பார்ப்போம். பிறர் மீது தீய எண்ணம் கொள்வது ஒரு நோய். அந்த நோயை யார் ஒருவர் நீக்குகிறார்களோ அவர்கள்தான் அழிவில்லாத குற்றமில்லாத புகழினை அடைவார்கள் என்பதைத்தான் இகலென்னும் அவநோய் நீக்கின் தவிலில்லா தாவில் விளக்கம் தரும் என்று மிகவும் அற்புதமாக கூறியிருக்கிறார் நம் முப்பாட்டு நாயகன் திருவள்ளுவர் அவர்கள். அவ்வாறே மனம் இருண்டால் அழிவு, மனம் திறந்தால் வெற்றி என்று கூறிக்கொண்டு மீண்டும் நாளை இன்னும் ஒரு குறளோடு உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறும் நான் உங்கள் கவின். அன்பினால் அனைவரையும் அரவணைப்போம். நன்றி, வணக்கம்.